ராமன் ஹிருதயத்தில் தியானம் பண்ணிட்டு மேற்கொண்டு வரக்கூடிய பாகத்தை சிரவணம் பண்ணோம்னு பிரார்த்திச்சு பட்டாபிஷேக கோலத்தை பார்ப்போம். ததஸ்த பிரயதோ விருத்தோ வசிஷ்டோ பிராமணை சக ராமம் ரத்னமயே பீட்டே சகசீதம் ன்யவேஷயத் வசிஷ்டோ வாமதேவश्च ஜாபாலிரதகாஷ்யபः காத்யாயனஸ்ஸு யஜ்ஞश्च கௌதமோ விஜயஸ்ததா அभ्यசிஞ்சன் நரவ்யாக்ரம் பிரசன்னேன சுகந்தினா சலிலேன சகசிராட்சம் வசவோ வாசவம் யதா. வசிஷ்டர், வாமதேவர், ஜாபாலி, காஷ்யபர், காத்யாயனர், சுயக்யர், கௌதமர், விஜயர், இந்த எட்டு ரிஷிகள் பிரம்ம ரிஷிகள் சேர்ந்து அஷ்டவசுக்கள் இந்திரனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வச்ச மாதிரி பிரபு ராமனுக்கு திவ்ய பட்டாபிஷேகம் பண்ணி வச்சு அரியணை அனுமந்தாங்க அங்கதன் உடைவாழ்வாங்க பரதன் வெண்குடை கவிப்ப இருவரும் கவரி போற்று பற்ற விதேசரி குழலியோங்க வெண்ணையோர் சடையன் வன்மை மரபுளோர் கொடுப்ப வாங்கி வசிட்டனே புனைந்தான் மூலிகி. பிரம்மணா நிர்மிதம் திவ்யம் கிரீடம் ரத்னசோபிதம் அபிஷிக்தம் புராயேன மனுத்தம் மனுஸ்தம் தீப்த தேஜசம். ராமா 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 ராமா. பிரம்மாவால் நிர்மாணம் செய்யப்பட்ட கிரீட்டம், நவரத்னங்கள் எல்லாம் பொருத்தப்பட்டிருக்கக்கூடிய கிரீட்டம். எந்த கிரீடத்தால் மனுவுக்கு முதல்ல மகுடாபிஷேகம் பண்ணாலோ அந்த வம்சத்தில் வந்த ராஜாக்கள்லாம் ததன்வவாயே ராஜானகா கிரமாத் ஏன அபிஷேகிதாக, கிரமமாக அப்பாவுக்கு அப்புறம் ஜேஷ்டபுத்திரன், ஜேஷ்டபுத்திரனுக்கு அப்புறம் அவருடைய ஜேஷ்டபுத்திரன், இப்படி பரம்பரையாக இந்த ராஜ்யத்தில் வந்த இந்த பரம்பரையில் வந்த பெரியோர்களுக்கெல்லாம் ராஜாக்களுக்கெல்லாம் எந்த மகுடத்தை சூட்டினாலோ அந்த மகுடத்தை சடையப்ப வள்ளருடைய பரம்பரையில் வந்த அந்த வள்ளல் கொடுத்து வசிட்டர் வாங்கி, சடையப்ப வள்ளலுடைய பரம்பரையில் வந்தேன்னு சொல்றாது, சடையப்ப வள்ளல் வரப்போகின்ற பரம்பரையில் ஒரு மூதாதையர்களில் ஒருவராக அந்த சமயத்தில் இருந்தவா அவ வாங்கி ராமனுக்கு சூட்டினாள்னு கம்பனுடைய பாட்டு. அரியணை அனுமந்தாங்க அங்கதன் உடைவாள் வாங்க பரதன் வெண்குடை கவிப்ப இருவரும் கவரி பற்ற வீரேஸ்வரி குழதியோங்க வெண்ணையூர் சடையன் வன்மை மரபுளோர் கொடுப்ப வாங்கி வசிட்டனே புரைந்தான் மூடி. அந்த சிம்மாசனத்தை யாரு தாங்கின்னு இருக்கா அப்படின்னாக்க ஆஞ்சநேய சுவாமி தாங்கிற. வேதம் சொல்லித்து விஷ்ணுவுக்கு எது பலம் அப்படின்னு ஒரு கேள்வி கேடுது. கிந்தத் விஷ்ணோர் பலமாகு காதீப்தி கிம் பராயணம். அதே வேதம் சூரிய நமஸ்கார பிரஷ்னத்திலேயே பதில் சொல்றது. வாதாத் விஷ்ணோர் பலமாகு, காற்று தான் விஷ்ணுவுக்கு பலம். இது ப்ராக்டிக்கலாக டே டு டே லைஃப்பில் தெரிகிறது. ஒரு சாதாரணமாக இருக்கக்கூடிய டூ வீலர் ஸ்கூட்டரோ மோட்டார் பைக்லேருந்து ஆரம்பித்து பதினெட்டு இருபது டயர் இருக்கக்கூடிய பெரிய ட்ரெய்லர் பர்யந்தம் எந்த வெயிட்டை தூக்கிறதா இருந்தாலும் depending on the weight to be carried the pressure is increase in the tyre. அவ்வளோதான். ஏர் ப்ரெஷரை பேஸ் பண்ணி தான் தாங்கக்கூடிய சக்தி இருக்குது. அந்த ஏர் ப்ரெஷரானது காற்று தானே தாங்கிறது அவ்வளோ வெயிட்டையும். நம்ம உள்ள சஞ்சாரம் பண்ணக்கூடிய காற்று தான் நம்முடைய சரீரத்துடைய வெயிட்டை எழுபது வருஷம் எண்பது வருஷம் நடந்துட்டு இருக்கிற போது தாங்கிட்டு இருக்கு. கீழே ஒரு நாள் சொன்னேன், அந்த காற்று வெளியில் போயிடுச்சுன்னா அப்புறம் நாலு பேர் தேவையாக இருக்குது இந்த ஒரு சரீரத்தை தூக்கிறதுக்கு. அது மட்டும் ஒருத்தன் தான் தூக்கி கொண்டிருந்தான். அதனால் வா காற்று தான் பலமாக இருக்குது. அந்த வாயுபுத்தனாக இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் தான் ராமனையும் சீதையும் அவர் ரெண்டு பேரும் உட்கார்ந்துருக்கக்கூடிய சிம்மாசனத்தையும் சேர்த்து மலையை தூக்கின வரைக்கும் இது ஒரு பெரிய விஷயம் இல்லை, இது ஒரு பெரிய பாக்கியமாக. அரியணை அனுமந்தாங்க அங்கதன் உடைவாழ்வாங்க பரதன் வெண்குடை கவிப்ப. அங்கதன் உடைவாழ்வாங்கிறார், பரதன் வெண்குடையை பிடிச்சு தாங்கி நிற்கிறார். இருவரும் கவரி பெற்ற லக்ஷ்மணனும் சத்ருகனும் சாமரம் வீச. இது கம்பராமாயணத்தில் என்ன பண்ணார், தனக்கு ரொம்ப உபகாரம் பண்ண சடையப்ப வள்ளலை நூறு பாட்டுக்கு ஒரு முறை அந்த சடையப்ப வள்ளலை பற்றி பேசணும்னு இவருக்கு ஆசை. பண்டிதாலாம் ஒத்துக்க மாட்டேன்னு விட்டார். ராமனை கொண்டாடக்கூடிய கிரந்தங்களில் போய் ஒரு மனுஷனை போய் நீங்கள் நூறு பாட்டுக்கு ஒரு டைம் நீங்கள் பாட்டினீங்கன்னா நாங்கள் ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னா, எனக்கு ரொம்ப உபகாரம் பண்ணிருக்கார், அவரை பற்றி நான் எங்கேயாவது கொஞ்சம் பாடணும். இவர் ரொம்ப கேட்டுன்ற பொழுது சரி போனால் பொழுது ஆயிரம் பாட்டுக்கு வேணால் ஒரு பாட்டு நீங்கள் சடையப்பழத்தையும் சேர்த்து பாடுங்கன்னு ஒத்துண்டா. கம்பர் மகானோனும் அவர் என்ன பண்ணிவிட்டார், ஆகா என் சடையப்பவள் நூற்றில் ஒருத்தர் நினைச்சேன், ஆயிரத்தில் ஒருத்தர் நீங்கள் நிரூபணம் பண்ணிவிட்டேன்னு சொல்லி அந்த ஆயிரத்தில் ஒரு பாட்டு இது. அரியணை அனுமன் வாங்க அங்கதன் உடை வாழ்வாங்க பரதன் வெண்குடை கவிப்ப இருவரும் கவரி பற்ற விரீசரி குடலியோங்க வெண்ணையூர் சடையன் வன்மை மரபுலோர் கொடுப்ப வாங்கி வசிட்டனே புனைந்தான் மௌலி. பரம்பரையாக வந்திருக்கக்கூடிய அந்த மகுடம், நவரத்ன கச்சிதமாக இருக்கக்கூடிய சொர்ண மகுடத்தை அபிஷேகம் ஆனப்புறம் ஏற்கனவே பவித்திரமான தீர்த்தம் அது வந்து வேத மந்திரங்கள்லாம் ஜெபம் பண்ணதுனால பவித்திர தரமாக மாறின தீர்த்தம். பகவானுடைய திருமேனியில் போய் சேர்ற போது பவித்திர தமமாக மாறக்கூடிய தீர்த்தத்தால் பகவானுக்கு திவ்ய பட்டாபிஷேகம் பண்ணி வச்சு அதுக்கப்புறம்தான் இந்த மகுடத்தை சிரஸ்த சூட்டுற. ஏன்னா கீழே அயோத்தியாகாண்டம் சொல்கிற போது ஒரு விஷயம் சொன்னேன், அந்த மகுடத்துக்கு ஒரு கர்வம் வந்துடுத்து, நம்ம தலையில் தான் முதல்ல ஜலம் விழும், அப்புறம் தான் பகவானுடைய திருமேனி மேலே விழும்னு நினச்சிதான். அந்த மாதிரி கர்வத்துக்கு இடமே வேண்டாம், முதல்ல பகவானுடைய திருமேனி மேலே அந்த புண்ணிய தீர்த்தம் விழுந்து அப்புறம்தான் மகுடத்தை ஸ்தாபனம் பண்ணார். அந்த கிரமத்தில் தான் வால்மீகியும் சொல்லியிருக்கார். அப்பேற்பட்ட பட்டாபிராமனாக இருக்கக்கூடிய பிரபு மகுடாபிஷேகம் பண்ணிண்டு ராஜாராமனா ராஜ்ய பரிபாலனம் செய்ய போகின்ற பிரபு நமக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணணும்னு பிரார்த்திச்சு சுவாமி தேசிகனுடைய வாக்கால சில கத்தியங்கள் ரகுவீர கத்தியத்திலேருந்து பார்த்து பிரார்த்தனா அவங்கத்தோடு நிறுத்திக்கிறேன். அதுக்கு மேலே சமாஜத்துடைய சார்பில் மேலே பேசுவார். அதுக்கப்புறம் பரஸ்வதியெல்லாம் சொல்லி ஒரு பத்து நிமிஷத்தில் மேற்கொண்டு நான் பூர்த்தி பண்ணிவிடுறேன். அபார பாராவார பரிகா பரிவிருத்த பரபுர பரிசுத தவதகன ஜவன பவன பவ கபிவர பரிஷ்வங்க பாவித சர்வஸ்வதானா அகித சகோதர ரக்ஷ பரிகிரக விசம்வாதி விவித சீவ விப்ரதம்ப வி சம் விவித சம் விவித சம்பிர சம்பிரவாத அபார பாராவார பரிகா பரிவிருத்த பரபுர பரிசுத தவதகன ஜவன பவனபவ கபிவர பரிஷ்வங்க பாவித சர்வஸ்வதான அகித சகோதர ரக்ஷ பரிகிரக விசம்வாதி விவித சச்சிவ விப்ரதம்ப சமய சம்ரம்ப சமுஜ்ஜம்பித சர்வேஸ்வர பாவ வீரா சத்யவிரதா பிரதிசயன பூமிகா பூஷித பயோதிபுரினா பிரளயசிக பருஷ விசிக சிகா சோஷிதா கூபார வாரிபூர பிரபலரிபு கபிகுல கல கரதல ஸ்புரித கிருத கிரிநிகர சாதித சேதுபத சீமா சீமந்தித சமுத்ரா துருதகதி தருமிருக வரூதினி நிருத்த லங்காவரோத வேபதுலாஸ்ய லீலோபதேச தேசிக தனுஜ்யா கோஷ ககனச்சர கனககிரிகரிமதுர நிகமமய நிஜகருட கருத நில லவகலித விஷவதன சரகதன அகிருத்தச்சர வனச்சர ரணகரண வைலட்ச கூணிதாட்ச பகுவித ரக்ஷோ பலாத்தியக்ஷ பக்ஷ கவாட பாட்டன பட்டிம சாட்டோப கோபாவதேப கடுர் அட அடனி டங்கிருதி சடுல கఠோர கார்முக விஷங்கட விசிக விதாடன விகுட மகுட விக்வத விஸ்ரவஸ்தனக விஸ்ரம சமய விஸ்ரானன விக்யாத விக்ரம கும்பகர்ண குலகிரி விதலன தம்போதிபூத நிஷங்க கங்கபத்ரா அபிச்சரண குதவக பரிச்சரண விகடன சரவச பரிபத அபரிமித கபிபத ஜலஜலகரி கலகலர்வ குபித மகவஜித் அபிஹனனகிருத் அனுஜசாட்சிக ராட்சச துவந்துயுத்த அப்பிரதித்வந்த பௌருஷா திரயம்பக சமதிக கோராஸ்திர ஆடம்பர சாரதி ஹிருதரத சத்ரப சாத்திரப சத்யாபித பிரதாப சிதசர ல கிருதலவண தசமுக முகதசக புனருதய தரகலித ஜனித தரதரள ஹரிஹயநயன நளின வனருச்சி கச்சித கதல நிபதித சுரதரு குசும விததி சுரபித ரதபத அகில ஜகத் அதிக புஜபர வரவர தசலபன லபன தசக லவன ஜனித கதன ரஜ பரவச ரஜனிச்சர யுவதி விலபன வச்சன சம விஷய நிகம சிகர நிகர முகர முக முனிவர பரிபடிதா அபிகத சதமக புதவக நிருதி வருண பவன தனத கிரிஷ பிரமுக சுரபதி ருதிமுதிதா அமிதமதி விதி விதித கச்சித நிஜ விபவ பிருஷதலவ விகத பய விபுத விபோதித வீரசயன சாகித வானர பிரதனூகா ஸ்வசமய விகடித சுஹృదய சகத சகதர்மச்சாரிணீகா விபீஷண வசம்பதீகிருத లంకేశ్వర్యాः கபுஷ்பித ரிபுபக்ஷ புஷ்பக ரபசகதி கோஷ்பதீகிருத ககனார்ணவ பிரதிஜார்ணவதரணகிருத க்ஷணபரத மனோரத சங்கீத சிம்மாசனாதிரூடா சுவாமின் ஸ்ரீ ராகவ சிம்மா நமஸ்தே புனஸ்தே நமஹ. ரத்ன ஜடித சிம்மாசன ரத்ன ஜடித சிம்மாசன शोभे रघुनंदन वरी शोभे रघुनंदन वामे भागी सीता माई वामे भागी सीता माई जगज्जननी माझी आई जगज्जननी माझी आई पश्चात भागी लक्ष्मण पुढे शोभी रघ पुढे शोभी अंजनी नंदन पश्चात भागी लक्ष्मण पुढे अंजनी नंदन भरत शत्रुघ्न दोनों भाई चामर डालती दोही पाई चामर डालती दोही पाई नळ नील जांबवंत नळ नील जांबवंत सुग्रीव अंगद विभीषण भक्त देह बुद्धि नेनो काई देह बुद्धि नेनो काई दास अंकित राम पाई दास अंकित राम पाई राम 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 सीताराम राम राम कल्याण राम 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 पट्टाभिराम राम राम राजा राम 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 अयोध्या राम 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 साकेत राम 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 राम। बोलो राजा रामचंद्र मूर्ति।